தன்னை குறித்த உணர்வு இல்லாத எந்த ஒரு மனுஷனை விழுவோம். இப்ப உங்களுக்குள்ள என்ன என்ன தெரியுமா? நான் நல்ல அனுபவத்துல இருக்கேன். இல்ல, பவுல் அப்போஸ்தலரே சொல்லார், நான் அடைந்தாயிற்று நான் எண்ணவே மாட்டேன். அப்படின்னா நான் முற்றிலும் தேறினவன் என்று நான் என்ன எண்ணவே மாட்டேன். பின்னானவைகள் எல்லாம் நான் மறந்துட்டேன். அப்படின்னா என்னை கொண்டு ஆண்டவர் கிரியை செய்தாரு, நான் வந்து இறந்தவங்களை உயிரோடு எழுப்பினேன், எல்லாம் சரிதான், அதையெல்லாம் நான் பொருட்டாவே எண்ண மாட்டேன். நான் ஒரு குறைவுள்ள மனுஷன், நான் விழுந்துடக்கூடாது அப்படின்னு சொல்றாரு. எல்லாருக்கும் போதிக்கிறேன், நான் ஆகாதவன் ஆகாதபடி என் சரீரத்தை ஒடுக்கிறேன் இருக்கு. அப்ப அவருக்கு எப்பவுமே அவர் கிராஸ் செக் பண்றாரு. என்னுடைய ஜீவியம் எப்படி இருக்கு, என்னுடைய பிரசங்கம் எப்படி இருக்கு, என்னுடைய நடக்கை எப்படி இருக்கு, என்னுடைய எல்லா காரியம் எப்படி இருக்கு. உங்களுடைய வாழ்க்கை எப்படி அந்த கிராஸ் செக் பண்ணி பார்க்கக்கூடிய ஒரு அனுபவம் இல்லை. உங்களை நீங்க டெய்லி தற்பரிசோதனை பண்ணக்கூடியதான அந்த நிலைமை இல்லை. லூக்கா எழுதின சுவிசேஷம் 12 அதிகாரம் 35 வசனம் வாசிங்க.
உங்கள் அறைகள் கட்டப்பட்டதாகவும் உங்கள் விளக்குகள் எரிகிறதாகவும்.
அது டெய்லி எரியக்கூடியதா இருக்கும். அப்ப அதுக்கு அர்த்தம் என்ன? நீங்க உங்களை ஒவ்வொரு நாளும் பரிசோதிச்சு பார்க்கணும். சின்ன ஒரு எடுத்துக்காட்டு சொல்றேன், சின்ன பிள்ளைங்களுக்கு தெரியாது, ஆனா பெரியவங்களுக்கு தெரியும். சிம்னி விளக்கு தெரியும். அதுல மூணு முக்கியமான காரியம் தேவை. ஒண்ணு என்ன? எண்ணெய் விடக்கூடியதான ஒரு பொருள், அப்புறம் அதுல ஒரு திரி, அப்புறம் ஒரு கண்ணாடி கிளாஸ். இந்த மூணுல ஏதாவது ஒண்ணு குறவு போட்டாலும் வெளிச்சம் இருக்காது. ஒவ்வொன்றா சொல்றேன். எண்ணெய் விடாம இருந்து திரி நல்லா இருந்து கண்ணாடி சுத்தமா இருந்தாலும் வெளிச்சம் இருக்காது. சரி, எண்ணெய் இருக்கு, கண்ணாடி சுத்தமா இருக்கு, திரி நேற்றுக்கு நைட்டு அந்த விளக்கு எரிஞ்சிச்சுன்னா இன்னைக்கு காலையில அந்த விளக்கை நீங்க பாத்தீங்கன்னா அந்த திரி அது அவ்வளவும் ஏறி ஊதி கருத்து வண்ணமா இருக்கும். அதை நீங்க கத்திரி வச்சு வெட்டாம இருப்பீர்களே ஆனால் கண்ணாடியை கழுவிட்டீங்க, மண்ணெண்ணெய் விட்டுட்டீங்க, தீ கொளுத்திட்டீங்க. ஆனா கொஞ்ச நேரத்துல அந்த திரி என்ன தெரியுமா செய்யும்? பப்புனி பற்றி எரியும். திரியிலிருந்து என்ன வரும்னா கரும் புகை வரும். வந்து கொஞ்ச நேரத்திலேயே அந்த கண்ணாடி கருத்துரும். அப்போ நல்லா எரிஞ்சிட்டு இருந்தாலும் வெளியில வெளிச்சம் வீசாது. அடுத்தது நீங்க பாருங்க, எண்ணெய் விட்டுட்டீங்க, திரிய அழகா கட் பண்ணி எந்த கருப்பும் இல்லாம நீங்க பாத்துட்டீங்க. ஆனா அந்த கண்ணாடி இருக்கு தெரியுமா, அது மட்டும் கருத்து இருந்துச்சுன்னா என்ன செய்யாது? வெளிச்சம் வீசாது. அப்போ ஒரு சாதாரண விளக்க நைட்டு உங்க வீட்டுக்கு வெளிச்சம் வேணும்னா பெண்கள் என்ன செய்வாங்க? சாயங்காலம் அதுக்குன்னு ஒரு மணிக்கூரோ அரை மணிக்கூரோ அப்போ அதை கவனமா எடுத்து உள்ள என்ன இருக்கான்னு பார்த்து அந்த திரியை எடுத்து அதை கட் பண்ண வேண்டியதை கட் பண்ணிட்டு அந்த கண்ணாடி என்ன செய்வாங்க, நல்லா கழுவிக்கிட்டு துடைக்க மாட்டாங்க. ஏன் தொடச்சா அந்த ஸ்கிராச் இருக்கும்னு சொல்லி அப்படியே கழுவி அப்படியே வச்சிருவாங்க. அப்ப தண்ணி வடிஞ்சு போயிடும். அப்போ சாதாரண ஒரு விளக்குக்கு இவ்வளவு நேரம் நம்ம எடுக்கிறோம். இந்த விளக்கு உடஞ்சு போக இல்லாம போ, இல்ல ஒருவேளை கருத்து பூத்து போயிட்டு கையில காசு இருக்குன்னு ஓடி போய் என்ன செய்யலாம், ஒரு கடையில இருந்தாவது ஒரு விளக்கு வாங்கிடலாம். ஆனா உங்களுடைய ஜீவி அதை காட்டிலும் அதிக மேன்மையானது, அதிக மகிமையானது, வெளியேறப்பட்டது. அப்ப அதுக்கு ஏன் உங்களால டெய்லி கொஞ்சம் டைம் ஸ்பெண்ட் பண்ண முடியல? கொஞ்சம் யோசிங்க. நீங்க பின்மாற்றத்துல இருக்கிறீங்க. காரணம் சின்ன சின்ன காரணம், அற்ப காரணம்.
மனுஷன் ஒருவேளை குறவுள்ளவனா இருக்கலாம், அந்த விளக்க போல என்ன இருக்கான்னு டெய்லி பார்க்கணும். திரி அது கருத்து பூத்து வண்ணமா இருக்கான்னு பார்க்கணும். அப்ப அதை கட் பண்ணணும். அடுத்து என்ன, அந்த கண்ணாடி கருத்து இருக்கான்னு பாருங்க, அதை வந்து சுத்தம் பண்ணுங்க, அவ்வளவுதான். அதே போல உங்களுடைய வாழ்க்கையை நீங்க என்ன பண்ணணும், ஒவ்வொரு நாளும் வேத வசனத்தை வாசித்து அந்த வேத வசனத்தின்படி என் வாழ்க்கை இருக்கான்னு பாருங்க. அந்த வேத வசனத்தை எடுத்து என்ன செய்யுங்க, உங்க வாழ்க்கையில தேவையில்லாத காரியங்கள் எல்லாம் வெட்டி எறிங்க. அந்த கண்ணாடியை நீங்க பாருங்க, அது கருத்து பூத்து இருக்கு, அதுக்கு தண்ணி தேவைப்படுது, கழுவப்பட வேண்டியிருக்கு. நீங்க என்ன செய்யுங்க, ஒவ்வொரு நாளும் நைட்டு படுக்க போறதுக்கு முன்னாடி என்னென்ன குற்றம் வந்து போயிட்டு ஆண்டவரே என்னை மன்னியும், உங்க ரத்தத்தினால என்னை கழுவி சுத்திகரியும் சொல்லி பாருங்க. அவர் அதிக நிச்சயமாய் கூட இருந்து ரத்தத்தினால கழுவார். அடுத்து என்ன, அந்த எண்ணெய் பரிசுத்த ஆவினால் நிறைத்து அந்த பரிசுத்த பிளந்துரும். அது வந்து உங்களுக்குள்ள பாவம் அணுகாதவனும் அதை கண்டிச்சு அதை சீ என்று தரும். பாவத்தை வெறுக்கும். இப்ப பின்மாறி போனவங்க எப்படி பாவத்தை ருசிக்கிறிய, ஆனா அந்த பரிசுத்தாவின் பலம் உங்களுக்குள்ள வர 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 உள்ளார்ந்த மனுஷன் பலப்பட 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 உலகம் அதனுடைய சகல இச்சைக்குரிய காரியங்கள் எல்லாமே உங்களுக்கு வெறுப்பா இருக்கும். அப்ப இந்த மூணு உங்களுக்கு தர அவர் சுத்தமுடையவராக இருக்கிறார், தந்திருக்கிறார். செய்ய வேண்டிய ஒன்னே ஒண்ணுதான், டெய்லி கொஞ்ச நேரம் உங்களை நீங்க அப்படியே தற்பரிசோதனை பண்ணி பார்க்கணும்.